கொட்டி தீர்த்தது சோதனை மழை. ஆவிக்குரிய விளைநிலங்களில் பலத்த சேதம். விசுவாச சபைகளில் ஆங்காங்கே தொடர் குண்டு வெடிப்பு. விசாரணை தீவிரம். யாரை என் காரியமாக அனுப்புவேன்? ஜனாதிபதி உருக்கம். சபைகளில் மையம் கொண்டுள்ளது கொடூரமானவர்களின் சீறல் புயல். சோதனை மழை தொடரும். சர்வதேச விசுவாச கிரிக்கெட் பந்தயத்தில் வெற்றியின் விளிம்பில் விசுவாச அணி. வணக்கம். பிப்ளிக்கல் ஹனி டிராப்ஸின் செய்திகளுக்காக ஜெபிலா ஜாஷுவா. இனி விரிவான செய்திகள். உலகம் முழுவதும் கொட்டி தீர்த்த தொடர் சோதனை மழையினால் விசுவாசிகள் பெருங்கவலையில் ஆழ்ந்துள்ளனர். கோவிட்-19 என பெயர் சூட்டப்பட்டுள்ள இச்சோதனை மழை விசுவாசிகளின் இருதயமாகிய பயிர் நிலங்களில் பெருஞ்சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் பல ஆவிக்குரிய உயிர் சேதங்கள் ஏற்பட்டுள்ள தகவல் விசுவாசிகளை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. பெருமழையின் காரணமாக சபைகளாம் தோட்டங்கள் அடைபட்டு கிடந்ததால் சந்தோஷம், சமாதானம், விசுவாசம் போன்ற ஆவியின் கனிகளுக்கு பெரும் தட்டுப்பாடு நிலவுகிறது. தற்போது மீண்டும் சபைகளாம் தோட்டங்கள் திறக்கப்பட்டுள்ளது. விசுவாசிகளை ஒரு பக்கம் மகிழ்ச்சியில் ஆழ்த்தினாலும் சோதனை மழை தொடர்வதால் விசுவாசிகள் பலத்த எச்சரிக்கையுடன் செயல்படுமாறு தோட்ட காவலாளிகளாம் போதகர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். விசுவாச சபைகளில் ஆங்காங்கே நடைபெற்ற பரியாசம், புறங்கூறுதல், பாரபட்சம் காட்டுதல் போன்ற தொடர் குண்டுவெடிப்பு சம்பவங்களால் அநேக ஆத்துமாக்கள் காயமடைந்துள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதில் பலரின் நிலைமைகள் கவலைக்கிடமாக உள்ளதாகவும் அந்த தகவல்கள் உறுதி செய்கின்றன. காயமடைந்தவர்களுக்கு பரம வைத்தியராம் இயேசு கிறிஸ்து சிகிச்சை அளித்து வருகிறார். இந்த குண்டுவெடிப்பு சம்பவங்களை தொடர்ந்து நமது பாதுகாப்புத்துறை அமைச்சர் பரிசுத்த ஆவியானவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் விசுவாசிகளிடையே எவ்வித பதட்டமும் வேண்டாம் எனவும் நிலைமையை கட்டுக்குள் கொண்டுவர தகுந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் அந்த அறிக்கையில் தற்போதைய நிலைமையில் ஒருவரும் சபையாம் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டாம் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார். பரலோக நாட்டின் ஜனாதிபதி பிதாவானவர் தன் நாட்டு குடிமக்களுக்கு உருக்கமான வேண்டுகோள் ஒன்றினை விடுத்துள்ளார். அதில் பரலோக அரசில் உறுப்பினர்களை சேர்க்கும் பணி மிகவும் மந்தமாக நடைபெற்று வருவதாகவும் உறுப்பினர் சேர்க்கையை தடுக்க சாத்தான் தலைமையிலான அந்தகார லோகாதிபதிகள் பல சூழ்ச்சிகளை கையாளுவதால் செய்ய வேண்டிய பல முக்கியமான பணிகள் தடைபடுவதாகவும் தெரிவித்துள்ளார்.
மேலும் அவர் அந்த அறிக்கையில், தீவிரமாக தேவனுடைய ராஜ்யத்தில் உறுப்பினர்களை சேர்க்கும் பணியாளர்களுக்கு தற்போது தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதே இந்த நிலைமைக்கு காரணம் எனவும், யாரை என் காரியமாய் அனுப்புவேன், என் காரியமாய் யார் போவான் எனவும் அங்கலாய்த்துள்ளார். உறுப்பினர்களை சேர்க்கும் பணியாளர்களிடையே காணப்படும் ஒற்றுமையின்மை, சகிப்பின்மை, வீண் பெருமை, மாதிரியற்ற வாழ்க்கை போன்ற பரலோக ராஜ்ய விரோத நடவடிக்கைகளும் இந்த மந்த நிலைக்கு ஒரு முக்கிய காரணம் என பூலோகத்திலிருந்து வரும் ஒரு செய்தி உறுதிப்படுத்தியுள்ளது. இது குறித்து உண்மையாக அரசுக்கு தொண்டாற்றும் முன்கள பணியாளர் ஒருவர் கருத்து தெரிவிக்கையில், ஒரு சில பணியாளர்களின் அலட்சியத்தாலும் அஜாக்கிரதையாலுமே இந்த மந்த நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், பொருளாசை, மனமேட்டிமை, வீண் பகட்டு, பொய், புரட்டு போன்ற லஞ்சங்களும் பணியாளர்களிடையே தலைவிரித்தாடுவதால் நிலைமையை சீரமைப்பது மிகவும் கடினமாக உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இன்று அவிசுவாச சாலையில் ஏற்பட்ட விசுவாச தளர்வு எனும் வாகன விபத்தில் புத்தியுள்ளவன் இரட்சணியம் எனும் தலைச்சீராவை தரித்திருந்ததால் எந்த காயமுமின்றி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினான். விசுவாச துரோகங்கள் எனும் பலத்த காயங்களுடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்த புத்தி இல்லாதவனை சத்திரமாம் சபையில் கொண்டு சென்று சிகிச்சையளிக்க சிலர் முயன்றும் அது கைகூடி வராததால் பரிதாபமாக அவன் ஆவிக்குரிய மரணமடைந்தான். வானிலை அறிக்கை. விசுவாச சபைகளில் கொட்டி தீர்த்த சோதனை மழை ஏற்படுத்திய பலத்த சேதங்களை கணக்கெடுக்கும் பணி இன்னும் முடிவடையாத நிலைமையில் சோதனை மழை தொடரும் என வானிலை ஆராய்ச்சியாளர்களாம் தீர்க்கதரிசிகள் தெரிவித்துள்ளனர். இது குறித்து மேலும் பல தகவல்களை நமக்கு தர நம்மோடு செய்தியாளர் பிளஸட் பெரில் தற்போது இணைப்பில் இணைந்திருக்கிறார். பெரில், சோதனை மழைக்கு இதுவரை ஒரு முடிவும் ஏற்படாத நிலையில் புதிதாக ஒரு புயல் மையம் கொண்டுள்ளதாக சில தகவல்கள் வருகிறது. இது குறித்த விரிவான தகவல்களை அளிக்கலாமா?
நிச்சயமாக ஜெபிலா, பூலோகத்தில் கடந்த பல நாட்களாகவே சோதனை மழை விடாமல் பெய்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் கொடூரமானவர்களின் சீறல் என்ற புயல் தற்போது சபைகளில் மையம் கொண்டுள்ளது. இதனால் மதில்களை மோதியடிப்பது போன்ற வெள்ள அபாயங்கள் ஏற்படும் என்பதால் வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடப்பட்டுள்ளது ஜெபிலா.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பரலோக அரசு சார்பில் ஏதாவது நிவாரண உதவிகள் அறிவிக்கப்பட்டுள்ளதா பெரில்?
ஆம் ஜெபிலா, விசுவாசிகளுக்கு ஆறுதல் அளிக்கும் செய்தி ஒன்றினை பரலோக அரசும் வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் சோதனை மழையினை கண்டு விசுவாசிகள் அச்சப்பட தேவையில்லை எனவும், புயலின் வேகத்தினை அரசு உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும், அது விசுவாசிகளின் ஆத்துமாக்களை எந்த விதத்திலும் பாதிக்காத வண்ணம் தகுந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், சோதனை மழையினால் நம்பிக்கை, சந்தோஷம் போன்ற வாழ்வாதாரங்களை இழந்தவர்களுக்கு அடைக்கலம், பெலன், திட நம்பிக்கை போன்ற நிவாரணப் பொருட்கள் வெகு விரைவில் விநியோகிக்கப்படும் எனவும் அந்த குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது ஜெபிலா.
உங்கள் தகவல்களுக்காக நன்றி பெரில். இனி தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். கேப்டன் இயேசு கிறிஸ்து தலைமையிலான விசுவாச அணிக்கும் சாத்தான் தலைமையிலான அவிசுவாச அணிக்கும் மாய உலகம் எனும் மைதானத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் டெஸ்ட் கிரிக்கெட் பந்தயத்தில் விசுவாச அணி வலுவான நிலையில் உள்ளது. விசுவாச அணியின் நட்சத்திர வீரர் யோபு இரட்டை சதமடித்தார். தானியேல், யோசேப்பு போன்றோரும் சதமடித்தனர். கேப்டன் இயேசு கிறிஸ்து கடைசி வரை ஆட்டமிழக்காமல் களத்தில் நின்று விசுவாச அணி வீரர்களுக்கு நம்பிக்கை அளித்தார். பின்னர் வாழ்வா சாவா என்ற நிலையில் களமிறங்கிய அவிசுவாச அணி வீரர்கள் விசுவாச அணியின் நட்சத்திர பந்து வீச்சாளர் அப்போஸ்தலன் பவுலின் அதிவேக விசுவாச பந்து வீச்சில் அடுத்தடுத்து சொற்ப ரன்களுக்கு ஆட்டமிழக்க அவிசுவாச அணியினர் ஃபாலோ ஆனை தவிர்க்க போராடி வருகின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். கொட்டி தீர்த்தது சோதனை மழை. ஆவிக்குரிய விளைநிலங்களில் பலத்த சேதம். விசுவாச சபைகளில் ஆங்காங்கே தொடர் குண்டு வெடிப்பு. விசாரணை தீவிரம். யாரை என் காரியமாக அனுப்புவேன்? ஜனாதிபதி உருக்கம். சபைகளில் மையம் கொண்டுள்ளது கொடூரமானவர்களின் சீறல் புயல். சோதனை மழை தொடரும். சர்வதேச விசுவாச கிரிக்கெட் பந்தயத்தில் வெற்றியின் விளிம்பில் விசுவாச அணி. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது அடுத்த செய்தி அறிக்கை அடுத்த வாரமும் இதே நேரத்தில் தொடரும். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது 24 மணி நேர பைபிள் சேனலை காணத் தவறாதீர்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.